எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நாகராஜ். இப்போ என்னென்னா படிப்பு சம்மந்தப்பட்டமாக தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறாங்களே, மேக்ஸிமம் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற குழந்தைங்க, குழந்தை படிக்க வைக்கிற தாய்மார்களுக்கு இது, தந்தைமார்களுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சு இப்போ என் கொ என்னோடய நெருங்கிய நண்பன், என் ஃப்ரெண்டு, ரெண்டு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை. இப்போ பெண் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஏழாவது எட்டாவது, பையன் அஞ்சாவது தான் படிக்கிறாங்க. இப்போ அப்படி இருக்கும்போதே வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரையும் இப்போது பணம் கட்டுறாங்க. இது வரையும் கடன் வாங்கி தான் பண்ணிருக்கிறான். இது நானும் நிறைய பேர் சொல்லி பார்த்துட்டேன், ஏன் அப்படி கடன் வாங்கி கடன் வாங்கி தான் படிக்க வைக்கணும்னு எனக்கு தெரில. அப்படின்னும் போது என்னென்னா இப்போ அது ஏன் ஒரு காரணம்னாக்கா, இருக்கிற சில தாய்மார்கள் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறாங்க, என் பையன் மட்டும் படிக்க வைக்கல அப்படின்னு வந்து நிறைய வீட்டில் சண்டை போயிட்டு இருக்குதுங்க. தயவு செஞ்சு வந்து சண்டை இது மாதிரி யாருமே வந்து எல்லா தாய்மாருக்கும் உங்களுக்கு கையேற்று கும்பிட்றேன். தயவு செஞ்சு அப்படி யாரும் நினச்சி நீங்கள் சண்டை போடாதீங்க, அப்படி ஒரு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா உங்கள் குழந்தைங்க இப்போ நீங்கள் சண்டை போட்டு சேர்த்து வச்சுன்னு வச்சுக்க, நாளைக்கு அவங்கள காலேஜில் சேர்த்தவே முடியாதுங்க. ஏன் அப்படின்னா இப்போயே கடன் வாங்கி சேர்த்துற மாதிரி, கடன் வாங்கி தான் இப்போ ஃபீஸுக்கே கட்டுறோம். நாளைக்கு காலேஜ் காலேஜ் எப்படிங்க நீங்கள் சேர்த்துவீங்க? அது யோசனை பண்ணுங்க. இப்போ நீங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் தானே, இது கூட முடியாதுன்னு நினைக்கலாம். நாளைக்கு அது ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் போச்சுன்னா எங்கே கட்டுவீங்க? அதெல்லாம் முடியாது. அப்போ எதுன்னு என்ன பண்ணுவீங்க? அப்பயோ நான் அந்த கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி தயவு செஞ்சு பண்ணுங்க. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பால்வாடியிலேருந்து ப்ளஸ் டூ வரையுமே வந்து எந்த காசு இல்லாமே தானாங்க இப்போ படிக்க வைக்கிறாங்க. நல்லா அருமையாக இங்கிலீஷும் நல்லா அதிலே கற்றுக் கொடுக்குறாங்க. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு மாதமானால் அதுலேயும் கா காசு தராங்க. அந்த காசு தரத்துக்காக நான் சொல்ல வரல, அதில் வந்து நல்ல சலுகைகளும் இருக்குது. ஏன் இதை தவிர்த்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. இப்போ இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்க வைக்கிறோம்னு நினைக்கிறவங்க தாராளமாக படிக்க வைக்கலாம். இது எல்லாரும் ஓனர்களுக்கு நான் சொல்ல கிடையாது. என்ன மாதிரி கூலி தொழில் பண்ணுறவங்க, அனைத்து கூலி தொழில்கள் பண்ணுறவங்க தான் நான் சொல்ல வரேன். அவங்க இனி யார்கிட்டையுமே நீங்கள் கஷ்டப்படணும்னா கை கட்டி நிற்க வேண்டாம். கடன் வாங்கி கடங்க படிக்கிறதுக்காக நீங்கள் யார்ட்டையுமே கடன் வாங்கி தேவையில்லைங்க. முதல்ல அதுக்கு முதல் ஒரே வழிங்க, நீ இப்போ ஒரு இப்போ இப்போது நீங்கள் ஃப்ரீ கேஜி இப்போ சேர்த்துறீங்களா, இப்போ சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா யாரெல்லாம் இப்போ ஃப்ரீ கேஜி சேர்த்து நிற்கிறீங்களோ அவங்களுக்கு முக்கியமாக நான் சொல்கிறேன். இப்போ இருந்தே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ஃப்ரீ கேஜி வந்து எடுத்துகிட்டு கவர்மெண்ட்டில் சேர்த்துங்க. அதை சேர்த்துட்டு ஃப்ரீ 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 கேஜிக்கு எவ்வளோ நீங்கள் காசு கட்டுறீங்களோ அதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு இடத்துல வந்து சீட்டை போடுங்க. ஒரு லட்சம் சீட்டை போடுங்க. ரெண்டு வருஷம் வரையும் பார்த்து வரும். ரெண்டு வருஷம் இருபத்தி நாலு மாதம் வராது, இருபது மாதத்துல தான் வந்து அந்த சீட்டு முடியும். அப்படின்னும் போது அது கை கைக்கு நம்மளுக்கு ஒரு லட்ச ரூபா நம்மளுக்கு பணம் வரும். அஞ்சு லட்சம் அஞ்சு ஐயாயிரரூவா போனாலும் தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். நூறு கை கூட நம்ம கூட ஒரு ஐயாயிரரூவா போட்டு அது என்ன பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாக ஒரு கம்மி இன்ட்ரெஸ்ட்டுக்கு அதை பத்து பேருக்கு பிரித்து கொடுங்க. பத்து பேர் பிரித்து கொடுத்தீங்கன்னா இப்போ அஞ்சு ரூபா கம்மி யாரும் கொடுக்குறதில்ல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூணு ரூபாய்க்கு கொடுங்க. அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு முன் முன் முந்நூறுரூவா வரும். பைப் மூணு மூணாயிரம் ரூபா. அந்த மூணாயிரம் கூட சேர்ந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐயாயிரம் ரூபா மாதம் ஒரு சீட்டு கட்டு போகலாம். அதுக்கு போக மறுபடியும் நீங்கள் குழந்தைங்களுக்கு ச ஃபீஸ் கட்டணும் இல்லையா மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கு, அதுக்கு இன்னொரு சீட்டு நீங்கள் போடுங்க.
அப்போது இந்த வட்டி காசும் அது ஒரு சீட்டு போயிட்டுருக்கும், இது ஒரு சீட்டு, அப்போ ரெண்டு லட்ச ரூபா ஆகும். அப்போது நாலாவது வருஷத்தில் ரெண்டு லட்ச ரூபா கம்பல்சரி உங்கள் கையில் இருக்கும். அந்த முதல் மா ரெண்டு வருஷத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபா இல்லையா, மூணு லட்ச ரூபா. அப்போ நீங்கள் இதை வந்து அப்படியே நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக விட்டீங்க அப்படின்னாக்கா பதினாலு வருஷத்தில் கா மேக்ஸிமம் நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் க படிக்க வச்சிங்கன்னா ஏழுலேருந்து எட்டு லட்ச ரூபா செலவாகும், கையிலேருந்து செலவாகும். ஆனால் இதே பதினாலு வருஷத்தில் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் படிக்க வச்சிங்கன்னா பசங்க ப்ளஸ் டூ வரையும் படிப்பாங்க, காலேஜ்லேயும் சேர்த்த முடியும். உங்கள் கையில் அதிகபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே உங்கள் கையில் பணம் இருக்குங்க. நாற்பது லட்ச ரூபா மேலே உங்கள் கையில் பணம் இருக்கும். இதை வந்து சில பேர் நிறைய பேர் இது யோசி பண்ணுறது கிடையாது. பக்கத்து வீடு இங்கே அங்கேன்னு சொல்லிட்டு போகிறான் போச்சு, இப்படி அவங்க இப்படி வாழ்றாங்க இப்படி வாழ்றாங்க சொல்லியே சில பேர் குடும்பம் இதாக இருக்கும். அதனால் வந்து இந்த அக்கம் பக்கம் வாழ்கிறவங்கள பற்றி எப்பயுமே கவலைப்படாதீங்க. நம்ம வயிறு பசிக்கு நம்மளால் எவ்வளோ சாப்பிட முடியும் அவ்வளோதான் சாப்பிட முடியுங்க. அடுத்த வீட்டில் பிரியாணிக்கு இது பிரியாணி சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில் என்னமே இல்லாமல் போய் நம்மளும் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட முடியுமா? அந்த மாதிரி தான் இதையும் சொல்கிறேன். நம்ம கையில் என்ன படிக்க வைக்க முடியுமோ அதை படிக்க வைக்கணும்னா நம்ம நாளைக்கு உங்கள் குழந்தைங்களை காலேஜில் படிக்க வைக்கிறதுக்கு இதை நான் சொல்கிறேங்க. தயவு செஞ்சு அனைவருக்குமே வந்து இது நான் சொல்கிற தப்பாக இருந்தால் மேக்ஸிமம் எனக்கு கமாண்டில் இதை நான் சொல்கிறது என்ன தப்புன்னு சொல்லுங்கள். ஏன்னா சொல்கிறவங்க ஒரே ஒரு தான் சொல்லுவாங்க. யார் தெரியுமா? இப்போது இங்கிலீஷ் மீடியம் யாரெல்லாம் காலேஜ் வச்சுருக்கிறாங்களோ அவங்க தான் நான் சொல்ல முடியும். அது பரவாயில்ல. ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் யாருமே படிக்க வேணாம்னு சொல்ல கிடையாது. யாரெல்லாம் கூலி தொழிலில் இருந்துட்டு அதில் போய் படிக்க வச்சுட்டு நாளைக்கு காலேஜில் படிக்க படிக்க வைக்க முடியாது சுச்சுவேஷன் இப்போ இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் நான் சொல்ல வரேன். அனைவர்களுக்குமே நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றி வேறு ஏதாவது இன்னும் தெளிவாக உங்களுக்கு எப்படி பண்ணணும், என் குழந்தை இப்படி வந்து இன்னும் நல்லா படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து எனக்கு கமெண்ட் எதனா சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.